அழுவாதடா அழுவாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அழுவாதடா சொல்ல சொல்ல அழுகுறான் நீ ஏண்டா அழுற விட்டுட்டு போயிட்டா மச்சா யாரு ஆளு எந்த ஆளு கடைசியா லவ் பண்ண பொண்ணு கடைசியான ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி போனாலே அந்த கால் மணி நேரத்துக்கு முன்னாடி வந்த பொண்ணு நைஸ்ரா

தூக்கு போட ட்ரை பண்ணா தூக்கா டைப்பர் ராமச்சா சூப்பர் நீ தெரியும்டா அதுக்கு இது தெரியடா அதுக்குதான் வாங்கினே பாய்சனு இது குச்சி செத்துறா அப்பதான் உனக்கு தெரியும் அறிய இருக்காடா உனக்குங்களா என்டா இந்த பாய்சன் எக்ஸ்பீரிய இருக்குடா எக்ஸ்பீரியான பாய்சனை குடிச்சா அது விஷம்டா மூதேவி அந்த பொண்ணுதான் ஏமாத்துதுன்னு பார்த்தா இந்த கலகாரன என்ன ஏமாத்துறான்டா நூறுவா மச்சான் விசத்தை குடுனா பாய்சனை குத்துருக்காண்டா விடு விடு எக்ஸ்பீரியான பாய்சனை குடுத்து உன விஷம் குடிக்க வச்சா பாத்துருக்கான் சரிடு வா அதான் நான் நீதான் நீ என் ஃப்ரெண்டு நீ இதான்டா ஹெல்ப் மச்சான் நான் உனக்கு எக்ஸ்பெரி ஆகாத வாங்கித் தரேன் அதை கூட ஜாலியாக செத்துட்டு போகலாமாப்பா எதுக்குடி உள்ள எனக்கு வெயிட் பண்ண சொன்னேன் அதுக்கு இருக்கு நான் நைட்டு ஃபுல்லா யோசிச்சு பார்த்தேன்டா தப்பெல்லாம் மேலதான் இருக்கு அதான் என் மனசுல இருக்கிறதெல்லாம் எடுத்து ஒரு லெட்டரா அவனுக்கு எழுதியிருக்கேன் இந்த லெட்டரை மட்டும் அவன் படிச்சான் கண்டிப்பா என்ன புரிஞ்சுகிட்டு திருப்பி என்ன அக்செப்ட் பண்ணிப்பான் ஏதோ ஒரு எமோஷன்ல என்னென்னமோ எழுதிட்டேன் நான் சரியா எழுதிருக்கேனு கூட எனக்கு தெரியலடா